ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. மக்கள் இதெல்லாம் ஸ்கூல் பையங்கள்லாம் போகிறாங்க, எல்லாமே எல்லாம் போக்குவரத்துக்கே இருக்குது. ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. நீங்கள் கூட பாருங்க, பின்னால் ஒரு வண்டி கூட வருது பாருங்கள். அவங்க நீங்கள் நானும் ஒரு 2 அடி டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. பல தடவை சொல்லி மாட்டோம், கேட்கல. தீபாவளி டயத்தில் ஒருத்தர் கால் ஒடிஞ்சு வச்சு கீழே விழுந்து இந்த இடத்துல. நேற்று ஒரு வேலைக்கு விழுந்து கை ஒடிஞ்சு போச்சு. அடிக்கடி இப்படி ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குது. இந்த இடத்துல பூராமே ஆக்கிரமிப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பூராமே வந்து இந்த பக்கம் ஒரு செட்டு போட்டு வச்சுக்கிறாங்க ஆஸ்பத்திரியில் காம்பவுண்ட் பக்கத்தில். இந்த பக்கம் ஒரு 2 டூ வீலர் தான் போக முடியுது. இது ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. இதை நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு உங்கள் பத்திரிகை நிறுவனம் சார்பாக எங்களுக்கு எப்படியாவது நீங்கள் சரிப்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கிற மாதிரி கேட்டுக்கிறீங்க.
இதுக்கு ஒரு 40 நாள் 50 நாள் ஆச்சு. அந்த குழா பதிக்கிறோம்னு சொல்லி குழா வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அருமையாக நல்லா ரோடு இருந்தது. நிறையா பேர் வந்து கீழே கீழே விழுகிறாங்க. ஒரு மேம்பாலம் கட்டுறது மாதிரி அம்புட்டு இப்போ போக்குவரத்து இருக்குது. ஒரு நிமிஷம் கூட லேட்டாகலை இந்த ரோடு. அப்படி இருக்கும்போது அந்த ஓரமாக ஒரு நல்ல இருக்குன்னு அந்த பாதையில் போகிறாங்க. இதில் மேலே ஏறினா கீழே விழுந்துடுறாங்க. சகதியும் சேருமா இருக்குது. நீங்கள் பார்த்து அதை என்ன ஏதுன்னு பார்த்தா நாங்கள் கிளர்க்கிட்ட சொன்னேன். கிளர்க்கு நான் ஒரு வாரத்தில் வண்டி கொண்டு வந்து சரி பண்ணிடுவோம்டாரு. வண்டி வந்துருச்சுன்றாரு. அன்றைக்கி வந்து சொல்லிட்டு போனார். இப்போ ஒரு வாரம் ஆகிப்போச்சு. நாங்கள் திருவிழா டயத்தில் செஞ்சுருவாங்கன்னு பார்த்தா திருவிழா டயத்துலையும் செய்யலை. தீபாவளி கழிச்சுட்டே வருவாங்க அதிகாரிகளான்னு நினச்சி தீபாவளி கழிச்சு பார்த்தா தீபாவளி வரைக்கும் வரல. இப்போ இதுக்கு நாங்கள் வந்து இந்த பேப்பர் மூலியமாக நாங்கள் கேள்வி கேட்கலாம்னு சொல்லி கேட்குறேன்.
அடிக்கடி ஆக்சிடென்ட் வரும்.
ஆக்சிடென்ட் ஆகுது அடிக்கடி. இந்த இடத்துல நிறைய காவல்துறை வராங்க போகிறாங்க, எல்லா அதிகாரிகளும் வராங்க, ஒரு பொதுப்பணித்துறையிலேருந்து வராங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க ஒழிஞ்சு திருப்பி அந்த வந்து வேலையை பார்க்கறதுக்கு ஆனால் வழி இல்லை. எல்லாமே முழுசாக கல்லை பதிக்கணும், இல்லாட்டி முழுசாக தார் சாலை ஓட வேண்டும் என்று வணக்கம் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் உசிலம்பட்டி தொகுதி. இது உசிலம்பட்டி தொகுதி மூலையில் வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது. நிறையா நோயாளிகள் வந்து போய்க்கிருக்காங்க. அவங்களே ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு தெரியாத நிலையில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி சகதியும் சேருமா இருக்கிறனால அதை நீங்கள் சுகாதாரத்துக்கு கேடாக இருக்குது. பார்க்கும்போது நானும் பக்கத்தில் கடை வச்சுருக்கேன். அந்த கடையிலே தூசியாக அடித்து ஒரு பொருள் விற்கிதில்லை, சும்மா தான் உட்காந்துக்க இருக்கேன். பார்த்து நீங்கள் அதை வழி வழினா நல்லாயிருக்கும். வணக்கம்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.